VIP voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்கள். நான் இன்றைக்கு 10/9/2025 உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இதில் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட டிஎஸ்பி அது அரெஸ்ட்டு, அப்புறம் ஹைகோர்ட்டில் வந்து அந்த உத்தரவு செட்டசைட் ஆனது, அது குறித்து கொஞ்சம் பார்ப்போம். அதாவது கடந்த 8/9/2025 அவர் காஞ்சிபுரம் மாவட்டம் Kanchipuram subdivision law and order DSP, director DSP, group 1 officer அவர் திரு சங்கர் கணேஷ். அவர் வந்து அந்த SC ST act அதில் வந்து சரியான முறையில் நடந்துக்கிடலை அப்படின்ற அடிப்படையில் அந்த எஸ்சி எஸ்டிக்கான special judge and also PDJ அவர் திரு PU செம்மல் அவர் வந்து இவரை ரிமாண்ட் பண்ணுறாரு. ரிமாண்டுக்கு ஒரு ப்ரொசீடிங் அடித்து உடனடியாக அனுப்பிச்சி வைக்கிறாரு. அது தொடர்பாக சமூக வலைத்தளங்கள் அது இது எல்லாம் வந்து ஏகப்பட்ட செய்தி பரவுச்சு. அது போலீஸுக்கு ஆதரவுன்னு யார் இப்போ போட போகிறாங்க? போலீஸுக்கு எதிராக தான் போலீஸ் பிடுங்கி ஓட்டான், டிஎஸ்பி பிடுங்கி ஓட்டான், ஆனால் போலீஸுக்கும் நீதித்துறைக்கும் தகராறு அப்படின்ற மாதிரிலாம் நிறையா வந்துச்சு. ஆனால் அதை வந்து அந்த ஒரு சமூக வலைத்தளத்துல எல்லாம் வந்து ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் பேசுகிறாரு. இந்த எஃப்ஐஆரே வந்து இவர்கிட்ட போய் தான் வாங்கினாங்களாம். அந்த 482 மாதிரி இவர்கிட்ட போய் ஆர்டர் போட்டு தான் வாங்கினாங்களாம். அது மாதிரிலாம் கிடையாது, முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இது வந்து இது தொடர்பாக அந்த பத்திரிகை செய்தி காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் இந்த காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை அவங்க எஸ்பி அவங்ககிட்டயே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், உங்களது அந்த சோசியல் மீடியா செல்லு சரியாக செயல்படலைன்னு நினைக்கிறேன் உங்கள் மாவட்டத்தில். அது ஏன்னா அந்த எக்ஸ் வலைத்தளத்துல எல்லாம் உங்கள் குறித்த எந்த ஒரு தகவலும் இல்லை. அவங்க மாவட்ட செய்தி போலீஸ் செய்தி பார்க்கணும்னா அதில் பார்க்க முடியல. இன்வேரியபிளி தமிழ்நாடு முழுக்க ஆல் டிஸ்ட்ரிக்ட்லையும் சோசியல் மீடியா செல்லு நல்லா ஆக்டிவாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அட்வான்ஸ்டு டெக்னாலஜி இருக்கக்கூடிய இதில் கூட காஞ்சிபுரம் மாவட்டம் அந்த சோசியல் மீடியா செல்லில் பின்தங்கின நிலைமையில் இருக்குது. அதை கவனத்துக்கு கொண்டு வந்துடுறேன். இப்போ அந்த பத்திரிகை செய்தி அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் உட்கோட்டம் வாலாஜாபாத் காவல் நிலைய குற்ற எண் வழக்கில் உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என அந்த 4/9/2025 தேதி காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி அவர்கள் தன்னிச்சையாக ஒரு உத்தரவை வழங்கினார். மேலும் 8/9/2025 அன்று அந்த உத்தரவை செயல்முறைப்படுத்த வற்புறுத்தி வழக்கின் விசாரணை அதிகாரியான திரு சங்கர் கணேஷ் அவர்களை நீதிமன்ற காவலில் வைக்க பிடியாணை மூலம் உத்தரவு பிறப்பித்தார். மேற்படி உத்தரவை எதிர்த்து காவல்துறை தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று 9/9/2025 மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த முறையீட்டு மனுவினை விசாரித்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மேற்படி விசாரணை அதிகாரியான திரு சங்கர் கணேஷ் அவர்கள் மீதான கைது உத்தரவை ரத்து செய்து விசாரணை அதிகாரியை உடனடியாக விடுவிக்க ஆணை பிறப்பித்துள்ளது. மேலும் முதன்மை மாவட்ட நீதிபதிக்கு எதிராக பதிவாளர் ஜெனரல் விஜிலன்ஸ் விசாரணை நடத்த உயர்நீதிமன்றம் இன்று 9/9/2025 உத்தரவிட்டுள்ளது. அதோட அப்படியே சொல்லியிருக்க வேண்டியதானே, and file report before this court அந்த 23/9/25 அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த விசாரணை அறிக்கையை வந்து இந்த நீதிமன்றத்தில் 23/9/2025க்குள் தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ அதனுடைய முக்கியத்துவம் பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த வழக்கு 23/9/2025க்கு அட்ஜர்ன் ஆயிருக்கு. அதுக்குள்ள அந்த ரிப்போர்ட்டை கொடுக்கணும். அதாவது இதில் இந்த ஜிஸ்ட் ஆஃப் the case தெரிஞ்சுக்கோங்க, அப்படின்னா தான் இதை கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு எளிதாக இருக்கும். இந்த வந்து டேட் ஆஃப் அக்கரன்ஸ் இது பார்த்தோம்னா 25/7/2025 அன்னைக்கு ஒரு சம்பவம் நடக்குது. அது என்னன்னா, Kanchipuram Walajabad police station limit Nathapettai அப்படின்ற இடத்துல சிவகுமார் என்பவர் அப்படின்றவர் ஒரு பேக்கரி வச்சு நடத்துறாரு. அந்த பேக்கரிக்கு வந்து அன்றைக்கு வந்து காஞ்சிபுரம் பூசிவாக்கம் பகுதியை சேர்ந்த முருகன், அவரது மனைவி பார்வதி, அவங்க ரெண்டு பேரும் ஏதோ கேக்கு வாங்குறதுக்கு வர்றாங்க. அப்புறம் வாங்கி சாப்பிட்றாங்க. ஏதோ சரியில்லைன்னா இல்லைன்னா கெட்டு போன கேக்கோ ஏதோ ஒரு தகராறு நடக்குது, வாய் சண்டை நடக்குது. அப்புறம் மறுபடியும் அதில் வந்து இந்த பேக்கரி சிவகுமாருடைய மருமகன் வந்து அவர் லோகேஸ்வரன் ரவி, அவர் வந்து இந்த இவருக்கு வந்து பிடிஜேவுக்கு வந்து பிஎஸ்ஓவாக இருந்தவர், ஏஆர் போலீஸாக இருப்பார். அவர் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இவங்க ரெண்டு பேரும் தாக்கிட்டதாக ஒரு கம்ப்ளைண்ட். இவங்க ரெண்டு பேருமே வந்து வாலாஜாபாத் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேரும் பெட்டிஷன் கொடுக்குறாங்க அன்றைய தேதிக்கு, அதாவது அந்த 25/7/2025 தேதிக்கே கொடுக்குறாங்க. அன்னைக்கு கொடுத்ததுக்கு வந்து வாலாஜாபாத் போலீஸ் ஸ்டேஷனில் சிஎஸ்ஆர் கொடுக்குறாங்க. ரெண்டுக்குமே சிஎஸ்ஆர் 1121, 1122 ரெண்டுக்கும் கொடுத்துட்றாங்க. அப்புறம் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, பேசுகிறாங்க. அவர்களே தானாக முன் வந்து நாங்கள் இதை பெருசுபடுத்த விரும்பலை அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுனால. அதனை ஒட்டி 28/7/2025 ரெண்டு பேர்ட்டையும் எழுதி வாங்கிக்கிட்டு அந்த பெட்டிஷன் ரெண்டு சிஎஸ்ஆர் ரெண்டு க்ளோஸ்டு ஆயிடுச்சுல. இப்போ இதில் இந்த சிவகுமாருடைய மருமகன் லோகேஸ்வரன் ரவி, இந்த பிஎஸ்ஓ இருக்கிறார்ல, இவர் வந்து இவருக்கு பிடிஜேட்ட பிஎஸ்ஓவா இருந்த நேரம் ஏதோ அவர்களுக்குள்ள பிடிக்காம போச்சு. அதனால தான் இந்த பிஎஸ்ஓவே வந்து எஸ்பிட்ட சொல்லி என்னை மாற்றுங்கன்றாரு. இவரை பற்றியும் எஸ்பிட்ட பிடிஜேயே வந்து நேரடியாக ஃபோனில் கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் அதன் அடிப்படையில் அவரை மாற்றி விட்டுறாரு. ஆனால் என்ன காரணம்னா, பிடிஜேனுடைய வீட்டு வேலையெல்லாம் பார்க்க சொன்னார், நாயை குளிப்பாட்ட சொன்னார், இழுத்துட்டு போக சொன்னார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துச்சு.
அதன் அடிப்படையில் போயிடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதில் இந்த பிடிஜேவுக்கு அந்த லோகேஸ்வரன் ரவி அவர் மீதான ஒரு கோபம் இருக்குது, ரொம்ப தீவிரமான கோபம் இருக்கும் போல. அப்புறம் இந்த இதை வந்து எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டே ஐயா அவர் அன்னைக்கு ரெண்டு சண்டை நடந்ததா ஒரு சிஎஸ்ஆர் போட்டு வாலாஜாபாத்தில் க்ளோஸ் பண்ணாங்கல்ல, அந்த லோகேஸ்வரன் நம்மகிட்ட ஐயாட்ட பிஎஸ்ஓவா இருந்தவங்க தான் அப்படின்றத அவங்க கோர்ட்டு ஸ்டாஃப் மூலம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. உடனடியாக வந்து அவர் வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டர் வந்து அவரே வந்து கூப்பிடுறாரு, அங்கே PDJ கோர்ட்டுக்கு கூப்பிடுறாரு. அவர் தானே எஸ்சி எஸ்டி இதுக்கு வந்து அதிகாரி. ஆனால் அதனால் அவர் கூப்பிட்டோன்னா ஓரலாக தான், ஓரலாக ஒரு எஸ்சி எஸ்டி தாக்கப்பட்டிருக்காப்புல, அது வந்து அவங்க எஸ்சி எஸ்டி அந்த இதுலேயே கம்ப்ளைண்ட்லேயே கிடையாது, அது எதுவும் வராது. அவர் இப்போ இந்த ஹைகோர்ட் ஆர்டரில் கூட குறிப்பிடுறாங்க, ஒரு கடைக்கு வர்றவன் பேக்கரி வாங்குறவன் அவனுக்குள்ள ஒரு தகராறு இருந்துச்சுன்னா இவன் எஸ்சியாக இருந்தான், இவன் இந்த ஜாதி அந்த ஜாதின்னு எப்படி தெரியும்? தகராறு பண்ணுற ரெண்டு பேருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி அந்த ஆர்டர் காப்பி 9வது இதில் குறிப்பிடுவார். ஆனால் அது எல்லா ஆர்டரும் 3 இது போட்டிருக்கோங்க, அது கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த இவர் 8/9/2025 PDJ வந்து இவருக்கு அரெஸ்ட் பண்ண சொல்லி ஒரு உத்தரவு போட்டார் பாருங்க, சூமோட்டாவா. அந்த ஆர்டருக்கு ஒரு லிங்க் போட்டிருக்கேன், அது ஒரு 3 பக்கம் இருக்கும். அப்புறம் அதனை தொடர்ந்து 9/9/2025 அங்கே போய் வந்து ஹைகோர்ட்டில் வந்து செட்டசைட் ஆகிருக்கு பாருங்க, அந்த ஆர்டருக்கு ஒரு லிங்க் போட்டிருக்கேன், அது ஒரு 18 பக்கம் இருக்குது. அப்புறம் இந்த SC ST PO act அதையும் வந்து எடுத்து போட்டிருக்கேன், ஏன்னா அதை தான் செக்ஷன்லாம் ரெஃபர் பண்ணுறாங்கல்ல, அதனால் அதையும் எடுத்து போட்டிருக்கேன். அதனால் இந்த 3 இது கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க. இன்னும் குறிப்பாக வந்து டிஎஸ்பி லெவலுக்கு இதில் என்ன சொல்லுது, ஏன்னா டிஎஸ்பி தான் வந்து இது எஸ்சி எஸ்டி கேஸுக்கு ஐஓ வருவீங்க, அதனால தான் அவரை வர சொல்கிறாரு. அதனால் இவராக வந்து வெண்டிக்டிவாக எடுக்கிறார். அந்த வழக்கை எடுத்து இந்த வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டர் ஏன் அது எஃப்ஐஆர் போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சவுண்டை கொடுத்த உடனே அவர் இன்ஸ்பெக்டர் போய் ரெண்டு பேரும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கல்ல, 282 கிரே நம்பர் வாலாஜாபாத் கிரே நம்பர் 282/2025 ஒரு வழக்கு, 283/2025 இந்த எஸ்சி எஸ்டி கொடுத்த கம்ப்ளைண்ட் மேல அதுக்கு ஒரு வழக்கு போட்டுறாரு. வழக்கு போட்டால் அந்த வழக்கை ஒரு சம்பவம் நடந்தது 25/7/2025. அப்புறம் வழக்கு போட்டது வந்து 20/8/2025, 27 நாள் தாமதம். ஏன்னா பெட்டிஷனே க்ளோஸ் ஆயிடுச்சுல, இதில் தாமதம் அது இதுவே வராது. ஆல்ரெடி சிஎஸ்ஆர்ல க்ளோஸ் ஆனதை இவர் தானே கூப்பிட்டு சொல்றாரு. அதனால இப்போ வந்து 20/8/2025 போட்டோன்னே அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணியாச்சா, இது பண்ணியாச்சா, அது பண்ணியாச்சான்னு சொல்லி ஒரு வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் அதை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். 4/9/2025 ஆனால் அதில் ஒரு ஆர்டர் போடுறாரு. 20/8/2025 தான் எஃப்ஐஆர் போட்டது. எஃப்ஐஆர் போட்ட 10 நாள்லேயே மறுபடியும் கூப்பிட்டு ஒரு 4/9/2025 ஒரு ஆர்டர் போடுறாரு. அது என்னன்னா இந்த எக்ஸ்டென்மெண்ட்டுன்னு வாங்க, அதில் சம்மந்தப்பட்ட அந்த அந்த அக்யூஸ்டு அவங்கள வந்து அந்த SC/ST act section 10 படி மாவட்ட எல்லைக்கு போய் வெளியில் அப்பால் இருக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி வரும். அது மாவட்ட எல்லைக்கு அப்பால் இருக்க சொல்லணும்னா அந்த 10 படித்து பாருங்க. அவராக இஷ்டத்துக்கெல்லாம் எடுத்து போட முடியாது. ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கணும், இல்லைன்னா ஆன் போலீஸ் ரிப்போர்ட் இருக்கணும். இதன் அடிப்படையில் மட்டும்தான். எதுக்கு அப்படி சொல்லுவாங்கன்னா, இவர் இன்னும் இங்கே இருந்தால் மறுபடியும் அதே மாதிரி SC/ST ஏரியாக்களில் போய் மீண்டும் அது மாதிரி அந்த தகராறில் ஈடுபடக்கூடியவராக இருக்கிறாரு, எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு போலீஸ் ரிப்போர்ட் இருக்கணும், இல்லைன்னா ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கணும். அந்த அடிப்படையில் மட்டும்தான் அது போட முடியும். அந்த செக்ஷன் 10 பார்த்துக்குங்க. அதனால தான் அந்த லிங்க்கும் போட்டிருக்கேன். அப்படிலாம் இல்லாமல் இவராக சூமோட்டாவாக ஒன்று போடுறாரு. ஆனால் இவங்களால இருந்தால் இதாக மாவட்ட எல்லைக்கு போயிடுங்க. 4/9 தான் போடுறாரு. மறுபடியும் அதை செயல்படுத்திட்டீங்களா, அவனுக்கு இது பண்ணியாச்சா, முதல்ல அரெஸ்ட் பண்ணீங்களா பண்ணலையான்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். அரெஸ்ட் அதெல்லாம் இதில் பார்த்துக்கோங்க, இந்த ஆர்டரில் போட்டிருக்கு. அரெஸ்ட் வந்து purely discretion of the IO. அவர் பார்த்து எந்த வழக்கில் பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அவர் முடிவு பண்ணிக்கிடுவார். அந்த எந்த கோர்ட்டுமே வந்து அவரை வந்து நீங்கள் டைரக்ட் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டரில் போட்டிருக்கு. அதனால தான் இதை எடுத்துக்கோங்கன்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அரெஸ்ட் பற்றி சொல்லுது, அந்த இதை பற்றி சொல்கிறாங்க, SC/ST ஆக்டில் என்னென்ன செய்யணும் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. அதனால் அது வந்து இன்னும் நான் நடத்தலையா அப்படின்னு சொல்லி இவரை டிஎஸ்பி வர சொல்லுங்கப்பா அப்படின்னு டிஎஸ்பி வந்திருக்கிறாரு. என்ன அந்த முந்தா நாள் 8/9/2025 காலையில் போனவரை உட்காரியா அப்படின்னு சொல்லி அக்யூஸ்ட் மாதிரி கிராஸ் பெல்ட் போட்டு அவர் சாயங்காலம் வரைக்கும் உட்கார்றாரு. அங்கேயே உட்காந்துருக்காரு. அவர் அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏற்றையிலே அதே பொசிஷன்லேயே கிராஸ் பெல்ட் போட்டு ஏறுறாரு. அவர் உட்காந்தா சாயங்காலம் பார்த்தோம்னா சரி நான் உங்களை ரிமாண்ட் பண்ணுறேன் அப்படின்ட்டார். செக்ஷன் 4 படி, செக்ஷன் 4 பாருங்க, அதை வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் என்கொயரி நடத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த விசாரணை அதிகாரிக்கு, கவர்மெண்ட் பப்ளிக் சர்வெண்ட்டுக்கே இருக்கக்கூடிய, அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு, ஒரு இன்பில்ட் சேஃப்கார்டு அப்படின்னு அதெல்லாம் இதில் வருது. ஆனால் அந்த செக்ஷனுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்பில்ட் சேஃப்கார்டு அதெல்லாம் வயலேட் பண்ணுறாரு. ஆனால் இஷ்டத்துக்கு போடுறாரு, நான் ரிமாண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி. ரிமாண்ட் பண்ணால் அந்த வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டர் அங்கே இருக்கிறாரு, விஷ்ணு காஞ்சி இன்ஸ்பெக்டர் அங்கே இருக்கிறாரு. யாரும் எங்களுக்கு வண்டி இல்லை அப்படின்றாரு. வண்டி இல்லை நாங்கள் போக முடியாது அப்படின்ற மாதிரி எதிர்ப்பு தெரிவிச்சோன்னா இவரே வண்டியை கொடுக்குறாருங்க. இவர் வண்டியை கொடுத்து அவர் போலீஸ் எஸ்கார்ட் பண்ணுற மாதிரி அவங்க கோர்ட்டு ஸ்டாஃப் ஓஏ மற்ற அதர் ஸ்டாஃப் 2 பேரை விட்டு போய் ஜெயிலில் போய் அடைச்சிட்டு வந்துருங்க. அப்படி அடைப்பாங்களா? நீங்கள் எழுதி கொடுத்தீங்கன்னா எந்த ஹைகோர்ட்டில் கூட அடைச்சிக்குங்க அப்படின்னா அடைப்பாங்களா? ஜெயில் மேனுவல் படி அப்படி அடைக்க முடியுமா? அவருக்கு என்ன தெரியும் அந்த ஓஏவுக்கும் கோர்ட் ஸ்டாஃபுக்கும்? அவர் நேரம் ஜெயிலுக்கு போனால் ஜெயில் ஸ்டாஃபு வாங்க மாட்டேன்ட்டாங்க. ஏன்னா எங்களுக்கு மெடிக்கல் ஃபிட் இல்லாமல் நீ என்னதான் வந்து உங்கள் நீதிபதி உத்தரவு இருந்தாலும் சரி இவரை நீங்கள் அடைச்சிக்குங்க அப்படின்னா அடைச்சிருவாங்களாக்க. மெடிக்கல் ஃபிட் இல்லாமல் வாங்க முடியாதியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. மெடிக்கல் ஃபிட்டில் அந்த வண்டியில் இருக்கிறதுக்கு அவர் அடுத்த வண்டிக்கு போய் உட்கார்றாரு. அங்கே தானே இருந்தார், எங்கே தப்பிச்சு ஓடுவார்? டிஎஸ்பி லெவலுக்கு தப்பிச்சு ஓடுவாராங்க. இதனுடைய சீரியஸ்னஸே தெரியாம அந்த PDJ தான் வந்து சட்டத்தை பற்றிய அந்த அறியாமையில அவர் தான் பண்ணிட்டே இருக்கிறாரு. தான் சொல்றது தான் வேத வாக்கு, தான் தான் அல்டிமேட்டு, இதுக்கு அடுத்து எதுவுமே கிடையாதுன்ற அளவுக்கு சொல்றாரு. முழுக்க முழுக்க இந்த இதை பார்த்தோம்னா அவ்வளவு கண்டனத்துக்குள்ளாக இருக்கிறார் PDJ. ஆனால் இந்த ஹைகோர்ட்டினுடைய உத்தரவுல அதனால தான் விஜிலன்ஸ் என்கொயரி போட்டிருக்காங்க. ஆனால் ஏன்னா பெர்சனல் வெஞ்சன்ஸ்ல இப்படி எப்படியா பண்ண முடியும்? தன்னுடைய அதிகார துஷ்பிரயோகம், தன்னுடைய அதிகார திமிரு அப்படின்ற அளவுக்கு ஹைகோர்ட்டே கருதுது. விசாரணை முடிச்சு விசாரணை அறிக்கையை கொடுக்க சொல்லியிருக்கு. அதனால அவர் போனோன்னா அப்புறம் மெடிக்கல் வீட்டுக்கு போனோன்னா மெடிக்கல் வீட்டு என்ன சொல்லுவாங்க? நம்ம சொல்றதை சொல்லுவாங்க. அவர் முடியலைங்க ஆஸ்பத்திரியில் அட்மிஷன் போடணும்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக செங்கல்பட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டார். ஜெயிலுக்கு போகல, ஆனால் சப் ஜெயிலுக்கு எல்லாமே ஒரே பிரிமிசஸ் பக்கம் பக்கம் தான் இருக்கும் காஞ்சிபுரத்தில். அவர் அங்கே இருந்தார் வாங்க. அதுக்கு அடுத்த நாள் அப்புறம் போலீஸ் சும்மா இருக்குமா? இந்த இவர் மீதான நல்லெண்ணம் இன்னும் சொல்ல போனால் இது சட்டத்தை வயலேட் பண்றாரு இந்த PDJ அப்படின்ற லெவலுக்கு தெரிஞ்சு அவர் நார்த் ஜோன் ஐஜி திரு அஸ்ரா கார்க் IPS நேரடியாக அங்கேயே வந்துட்டாங்க. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக கேட்டு, ஏன்னா அவர் இது மாதிரியான சட்டத்தினுடைய ரொம்ப நுட்பமான நுணுக்கமான இதெல்லாம் தெரிஞ்சவர். ஒரு பக்காவாக நடந்த ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருந்த ஒரு 302 அதை வந்து 100 IPCல அந்த மனைவி செஞ்சது சரி அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர்லேயே போட்டவர் இங்கே மதுரையில் இருக்கும் பொழுது. அதனால அதெல்லாம் வந்து அந்த சட்ட நுணுக்கங்கள் பற்றி கூர்மையாக பார்க்கறதுனால நேரடியாக வந்து இது ஒன்றுமே ஆகாது அப்படின்ற லெவலில் அதுக்கு அடுத்த நாள் போட்டோம்னா காலையில் மென்ஷன் பண்ணுறாங்க எங்கே ஹைகோர்ட்டில். அவர் வந்து மதியம் 2 ஆளுக்கு எடுத்துக்கிறோம்னாரு. அவர் மதியம் 2 ஆளுக்கு எடுத்தார். அவர் ஜஸ்டிஸ் திரு சதீஷ்குமார் பியூர்லி அந்த அதுதான் போட்டிருக்கேன். ஆனால் அதனால் வந்து அந்த 18 பக்கத்துக்கு எல்லாம் அவரை பற்றியான கண்டனம் தான். இந்த செக்ஷனை குறித்து SC/ST act ஒவ்வொரு செக்ஷனுக்கான அந்த இன்கிரீடியன்ஸ் என்ன, எந்த தேவையை பூர்த்தி செய்யணும், எந்த அடிப்படையில் வந்து இந்த மாதிரி வந்து மாவட்ட எல்லையை விட்டு தாண்டி இருக்கிறதுக்கு உத்தரவு போடணும், இவர் எப்போ வருவார், ஆனால் ஒரு அக்யூஸ் ஆக்குறீங்கன்னா ஐஓ அக்யூஸ் ஆக்குறீங்கன்னா எப்போ எந்த கட்டத்தில் ஆக்க முடியும்? அப்படியே இந்த ஐஓ மேலே இவருக்கு அதிருப்தி இருக்குது, இவருக்கு பிடிக்கலைன்னா கூட ஒரு ரிப்போர்ட் தாங்க எழுத முடியும். டிஜிபிக்கே எழுதுங்க, ஐஓவை மாற்றுங்க, இவரை மாற்ற சொல்லி எழுதுங்க, அந்த எஸ்பிக்கு எழுதுங்க, நார்த் ஜோன் ஐஜிக்கு எழுதுங்க, ரிப்போர்ட்டு தான் எழுதலாம். அட்மினிஸ்ட்ரேட்டிவாக வந்து ஒரு விசாரணைக்கு இனிஷியேட் பண்ணுங்க. ஆனால் நீங்கள் பாட்டுக்கு அப்படி இவர் தரப்புக்கான ஒரு பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸே என்ன, இவரை நீங்கள் அடைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இவர் தரப்புக்கான வாதத்தை சொல்வதற்கான வாய்ப்பே தர மாட்டீங்களா? செஷன்ஸ் ஜட்ஜுக்கு வந்து ஒரு தூக்கில் போடுறதுக்கு கூட அதிகாரம் இருக்குது, உடனே போட்டுருவீங்களா? எல்லாத்தையும் கேட்டுத்தானே பண்ணுறீங்க. இப்போ நீங்களே என்னென்னமோ வந்து செஷன்ஸ் ஜட்ஜு PDJ அளவுக்கு இருக்கிறாரு. அது என்ன எத்தனையோ வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பீங்க. நீங்கள் கொடுத்த ஜட்ஜ்மெண்ட் பூரா ஹைகோர்ட்டில் கன்ஃபார்ம் ஆயிடுச்சா? ஏன் மாறுதுல?
இந்த இதை விடுங்க, இது 24 மணி நேரம் கூட தாங்காத சும்மா ஒரு பேப்பர் உத்தரவு, அவ்வளோதான். மகா கேவலமான உத்தரவு. அந்த உத்தரவு 24 மணி நேரம் கூட இங்கே நிற்கலை. ஆனால் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட்டே என்னென்னமோ கொடுக்குறீங்க இல்லை, ஹைகோர்ட்டில் நிற்கிதா என்னென்ன சொல்கிறாங்க? ஏன் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயே இந்த நாய் தெருநாய் சமாச்சாரத்துக்கு பார்த்தோம்னா 2 நபர் கொண்ட பெஞ்சு ஒரு உத்தரவு கொடுக்குது, நாயெல்லாம் பிடிச்சி காப்பகத்தில் அடங்கி தெருவில் தெரியக்கூடாது, உணவு போடக்கூடாதுன்னு சொல்லி. ஒரே வாரம் அதுக்கடுத்து 3 நபர் கொண்ட பெஞ்சில் அப்படிலாம் பிடிச்சி அடைக்க வேணாம், அதுகளுக்கு வந்து தடுப்பு ஊசி போடுங்க, அது காப்பக வசதியெல்லாம் கிடையாது, அந்த நாய்க்கு உணவு கொடுக்குறவங்க கொடுங்க அப்படின்னு ஒரே வாரத்தில் மாறுதுங்க. இதெல்லாம் நடக்குதுல்ல. ஏன் இப்போ வந்து யாருமே மறுக்க முடியாத அளவுக்கான ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருக்கா? இப்போ இந்த PDJ இந்த போலீஸை வச்சு எந்த ஒரு சலுகையும் அனுபவிச்சதே இல்லையா? ஒரு கோயிலுக்கு போயிருக்க மாட்டாரா? போலீஸ் கூட போய் வந்து விறுவிறுன்னு கூட்டிகிட்டு போயிருக்கும்ல. காரை விட்டு இறங்குறதுக்கு முன்னாடி ஒரு போலீஸு மாலை, தேங்காய் பழம், அர்ச்சனை தட்டு எல்லாம் வாங்கி வச்சிருப்பாரு. அதுக்கு பணம் கூட கொடுக்க மாட்டாங்க யாரும். ஆனால் எல்லாம் வாங்கி வச்சிருப்பாங்க. அவர் பேர், நட்சத்திரம், ராசி இதை மட்டும்தான் அந்த குருக்கள்கிட்ட சொல்லுவார். இதெல்லாம் இங்கே போயிடும். அப்புறம் அந்த மாலையை போட்டுக்கிட்டே அந்த கோயில் பூரா சுற்றி வருவார். நல்லா நம்ம தானே போய் சொல்லுவோம், போலீஸ் தான் போய் சொல்லுவேன், ஐயா வந்திருக்கிறாரு, ஐயா வந்திருக்கிறாரு. அவராக இண்டிவிஜுவலாக போனால் தெரியுமா? போலீஸ் போகிறாங்கன்னா தெரியும், அவங்களுக்கான அடையாளம் இருக்குது, தோள்பட்டை அடையாளம் இருக்குது. அப்படி என்னென்ன போயிருப்பார். ஒரு சினிமா தேட்டருக்கு போய் பிரமாதமாக உட்கார வச்சிருக்க மாட்டாங்களா? ஒரு ஏரியாவுக்கு கார் அரேஞ்ச் பண்ணி கொடுக்க மாட்டாங்களா? ஒரு ஏரியாவுக்கு போகிறதுக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்க மாட்டாங்களா? என்னென்னமோ பண்ணியிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்க்க வேணாமா? போலீஸுக்கும் அப்போ வந்து நீதித்துறைக்கும் இப்படி ஒரு முட்டல், உரசல், மோதல் போக்கு வருமா? அதான் கான்ஸ்டியூஷன் படியே அந்த நீதித்துறை, நிர்வாகத்துறை, அவன் வந்து சட்டமன்றத்துறை, இது 3 வந்து முக்கியமானது. நீங்கள் கான்ஸ்டியூஷனுக்குள்ள அந்த ஆர்டிக்கல் பார்த்தோம்னா ஒவ்வொரு டாபிக் படிக்கையிலையும் அதுதான் வந்து ஹையர் எண்டு மாதிரி இருக்கும், அதுதான் உயர்ந்தபட்ச அதிகாரம் மாதிரி இருக்கும். அந்தந்த டாபிக்குள்ளே படித்தோம்னா இப்போ வந்து இந்த திருவள்ளுவர் 133 அதிகாரம் பிடிச்சிருப்பாரு. அதை வாய்மை படித்தோம்னா சரி, வாய்மை தான் டாப் அப்படின்ற மாதிரி இருக்கும். அன்புடைமை பார்த்தோம்னு வைங்க, அன்புடைமை தான் மிகச்சிறந்தது இருக்கும். அது மாதிரி எந்த அதிகாரத்தை பற்றி சொல்கிறாரோ அதுதான் உயர்ந்த நிலையில் இருக்கிறது, அதை தவிர வேறு எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றாருல்ல. அந்த அளவுக்கு கான்ஸ்டியூஷன்லையும் பார்த்தோம்னா ஒவ்வொரு அந்த ஆர்டிக்கல் எந்த இதை பற்றி பேசுதோ, அது நீதித்துறையை பற்றி பேசணும்னா சரி அதனுடைய உயர்ந்தபட்ச அதிகாரத்தை சொல்லணும். நிர்வாகத்துறையை பற்றி பேசணும்னா நிர்வாகம் மீன்ஸ் அந்த பியூரோக்ராட்ஸ், IAS, IPS இதுகளை பற்றி. ஆனால் அப்போ அந்த சட்டமன்றம் பற்றி பேசுகிறோம்னு வைங்க, அதனுடைய உயர்ந்தபட்ச அதிகாரத்தை சொல்லணும். அதன் அடிப்படையில் தான் இந்த மோதல் போக்கு, இந்த கவர்னரோடு பிடிக்கல, சட்டமன்றம் நாங்கள் தான் பெருசு, நாங்கள் இயற்றி அனுப்பினா அவர் சொல்லணும் அப்படின்லாம் வருது பார்த்தீங்களா அந்த கான்ட்ரடிக்ஷன். இதெல்லாம் வராது. அதாவது உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே டிப்ளமேட்டிக்காக இருக்கக்கூடியவர்கள் அந்த மனநிலையில் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த சட்டம் இயற்றியோர் அந்த கட்டத்தில் இயற்றினது அது அப்படித்தான் இருக்கும். இவர் சாதாரண இதுதாங்க. அந்த ரொம்ப படித்த ஆட்கள் பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக முடியக்கூடிய ஒரு சின்ன வேலையை போட்டு இல்லாத சொதப்பி சொதப்பி அதை பெருசாக்கி கேவலப்பட்டு மறுபடியும் அப்படி ஆக்கி கொண்டு வந்து நிறுத்துறது. ரொம்ப அந்த அவர்கிட்டே சொல்றாருன்னா, இப்போ அந்த எதை அதை விசாரிக்கிறாருன்றீங்க, அந்த எஸ்பிட்டே சொன்னாருன்னா பிஎஸ்ஓ மேலே என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு எடுத்திருப்பாரு. ஏன்னா இப்போ எஸ்பிட்ட வாட்ஸ்அப் சேட் பண்ணியிருக்கிறாருல, அது ஃபுல்லாக இப்போ வந்து இந்த விசாரணை கமிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது என்னென்ன விசாரிக்கணுன்றதையும் அந்த ஹைகோர்ட் ஆர்டரில் சொல்றாரு. அந்த பிடிஜேவுக்கும் டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிக்கும் நடத்தப்பட்ட வாட்ஸ்அப் கான்வர்சேஷன், அந்த டெக்ஸ்ட் மெசேஜ், வாய்ஸ் மெசேஜ் இது தொடர்பாக அந்த அளவுக்கு நடத்தணும்னு அவசியம் இல்லைல்ல, அவர் நடத்தினாரா என்ன அப்படின்னு சொல்லி. ஏன்னா இவர் எஸ்பி மேலேயே அலிகேஷன் சொல்றாரு, எஸ்பி திரு சண்முகம் மேலேயே இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணலை, அவர் இதை மானிட்டர் பண்ணலை அப்படின்னு சொல்லி அலிகேஷன் சொல்றாரு. அவர்கிட்ட தான் வாட்ஸ்அப் சாட்டில் எல்லாம் பண்ணியிருக்கிறாரு, அதை நடத்தணும். அப்புறம் ரெண்டாவது, வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டரை அந்த ஓப்பன் கோர்ட்டுக்கு கூப்பிட்டுட்டு வச்சு மிரட்டி எஃப்ஐஆர் போட வச்சாரா அப்படின்றது குறித்து கேட்கணும். அந்த வாலாஜாபாத் இன்ஸ்பெக்டர் அவர் சொல்லுவார், ஆல்ரெடி முடிஞ்ச சிஎஸ்ஆர்ல ஒரு எஃப்ஐஆர் போட இன்சிஸ்ட் பண்ணாரு அப்படின்னு. அதே மாதிரி அந்த பிஎஸ்ஓ மீது PDJ நடவடிக்கை, அவரது மாறுதல் குறித்த விவரத்தை எந்த அடிப்படையில் அவரை மாத்துனீங்க, எதுக்காக, என்ன காரணம் சொன்னாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கடுத்து 20/8/2025 போடப்பட்ட அந்த கிரை நம்பர் 283/2025 எதிரிகளை அந்த உடனே சூமோட்டாவா, அதுக்கடுத்து அந்த 4/9 போடுறாரு. 4/9 போட்டதை உடனே வந்து 8/9 கேட்கிறாரு, ஊரை விட்டு வெளியேற்றியாச்சா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இந்த இவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்னன்றதை விசாரிங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப எளிதாக பார்க்கையிலே தெரியும். அதுல வேற இதுல வேற சொல்லியிருப்பார். ஆனால் அந்த ஆர்டர்லையே அவர் PDJ கொடுத்த ஆர்டர்ல ஒரு கட்டத்தில் சொல்றார், அவர் டிஎஸ்பி ஏன் வந்து நான் அக்யூஸ் ஆக்குறேன் அப்படின்னா it seems and is செய்தக்க செய்யாமை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த வள்ளுவருடைய குரலை சொல்றாரு, செய்யக்கூடிய விஷயத்தை வந்து செய்யாம விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை வருமே, இதே குரல் இது ரெண்டாவது லைன்ல தானே வரும். செய்தக்க செய்யாமைன்றது ரெண்டாவது லைன்ல வரும். முதல் லைன்ல என்ன வள்ளுவர் ஆரம்பிப்பாரு, செய்தக்க அல்ல செய்யணும், செய்தக்க அல்ல செய்யணும் செய்யக்கெடும், செய்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படின்னு. ஆனா அப்ப செய்தக்க அல்ல தானே இவர் செஞ்சிருக்கிறாரு, அதைத்தான் சொல்றேன். அந்த குரல்ல இவருக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டாரு போல, ஆனா அவங்க செய்யலை அப்படின்னு சொல்லி நீங்க செய்தக்க அல்ல செய்றீங்க, அதை செஞ்சதுனாலதான் இந்த சுத்து இந்த விளைவு. அது பாப்பா அந்த மற்ற சோசியல் மீடியா வந்து நிறையா அது வியூஸுக்காக போடுறாங்க. நம்ம ஆரம்பத்தில் சொல்ற மாதிரி பார்க்கறதில்ல, கொஞ்சம் லா ஓரியன்டாக பாருங்க. எது ஒன்றுனாலும் இவர் சரி அவருக்கு தப்பு, நம்ம என்ன போலீஸ் தப்பு செஞ்சால் கண்டிக்காமையா இருக்கான், ஆனால் எந்த போலீஸை கண்டிக்காம இருக்கான், தப்பு செஞ்ச போலீஸ். இதை பொறுத்த வரைக்கும் எதுவும் வந்து ஒன்றும் இல்லை. இதில் வந்து அந்த லா ப்ரொசீஜரல் ஃப்ளா, ஏன்னா அது வந்து ப்ரொசீஜரல் எரர் அந்த மாதிரி தான் இதில் இருக்குது. சட்ட நடைமுறையே இவர் வந்து சரியாக ஃபாலோ பண்ணல. மற்றபடி இவர் அந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இந்த ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, பிரியாணி அபிராமிக்கு கொடுத்தாருன்னா இப்போ என்ன கொடுத்தா என்ன, அதனால என்ன? ஒரு PDJ லெவலுக்கு வந்திருக்கிறவர் நிறையா தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருப்பாரு. பர்டிகுலர் விஷயத்தில் எப்படி நடந்தாருன்றது மட்டும்தான் இங்கே கேள்வி. அதை கொடுத்தாரு இதை கொடுத்தாருன்னா அதனால என்ன? ஒரு 25-30 வருஷம் சர்வீஸ் பண்ணவர் கொடுக்க மாட்டாரு. அதனால அதெல்லாம் not at all matter. இதில் இவர் நடந்துக்கிட்டது கடுமையாக கண்டனத்துக்கு உரியது. PDJ தன்னுடைய அதிகார வரம்பை மீறி செயல்பட்டது. அதனால இது அவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தில் நான் சொன்ன எல்லாம் கேட்டாங்கன்னு உடனே நடக்கும் அப்படின்ற மாதிரி அதனுக்கும் மேலான அமைப்பு இருக்கு அப்படின்றத எப்படி மறக்கிறாங்கன்னு சொல்லி தெரியல. ஏன் உயர்நீதிமன்றத்துக்கு போனால் எப்படி நிற்கும்லாம் தெரியாதா? அதனால உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளே வந்து சில நேரம் உச்ச நீதிமன்றத்தினால கண்டனத்துக்கு உள்ளாகிறாங்கல்ல. அதனால ஒவ்வொருவரும் தான் வந்து ஒன்றும் கடவுள்லாம் கிடையாது. அந்த அடிப்படையில் தான் செய்யக்கூடிய பணியை கடவுளுக்காக செய்கிறேன், இல்லைன்னா அந்த பணியின் மீது உண்மையிலேயே நேசிச்சு செய்கிறேன் அப்படின்ற உணர்வுல செய்யலாம். நீங்க கடவுள் கிடையாது. இங்கே மனிதர்கள் யாரும் கடவுள் கிடையாது. அந்த அடிப்படையில் பார்க்கணும் போல இருந்துச்சு. இதாப்பா இதெல்லாம் நடந்தது. இது கட்டாயம் எடுத்துக்கோங்க. இந்த லிங்க்ல போட்டிருக்கக்கூடிய அந்த PDF கட்டாயம் நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, நல்லாவே பயன்படும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.